Great performance, Karthik. Really, it's a mind-blowing performance. Thank you so much. Now, a small information. இப்போ யாராவது பேரண்ட் வந்து கிட்ஸை வந்து பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சிட்டாங்கன்னா.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும்.
To be sit relaxed and enjoy performance. இந்த விழா சிறப்பு.
திருப்பாவை ஆண்டாள் பெருமாளை வேண்டி பாடின பாடல். முப்பது பாசுரங்கள் உள்ளன. இந்த முப்பது பாசுரத்தை உங்கள் முன்னே சேவிக்க வந்துள்ளோம். நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதி சரசிரஸ் சித்தமத்யாபயந்தி யாம் ஸ்தகினிகலிதம் யா பலாத்ருத்ய புங்கே குயய வாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாரை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே திருப்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்ன நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மல்லிறைந்த கண்ணாளால் கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேல் செங்கல் கதிர்மதியாய் வையத்து வாழி காணாமுன்னம் பாவைக்கு செய்யும் கிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னலூர் அயலுகர பூங்குவரை போதில் பொறு பிறந்து சீத்தமுறை பற்றி வாங்க நீங்காத செல்வம் முகந்து கொடா தேடி ஊரின் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து தாராதே குடலிறக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நான் தூயவன் தூவி தொழுது வாராய் தேமுலை நஞ்சுண்டு கலச்சவரம் கலக்கரிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த பிறப்பும் கலகலக்க கைப்பேட்டு வாச அருங்குழல் ஆட்சியமர்த்தினார்கள். மேவான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து பாவாய் எழுந்திராய் பாடி கரை கொண்டு மாவாய் கிழமனை சென்று நாம் சேவித்தார். ஆவாவென்றார் தூமணி மாடத்தில் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலமே கண்மலரும் ஆமான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துறை மந்திரப்பட்டாரோ மாமாய மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நகின்றேலோ எம்பாவார். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேவான் பராம் சேவித்தார். ஆவா கற்று கடவை கரங்கள் பல கலந்து சென்றார் பிறர்கள் சென்று செவி சென்று ஒருவர்கள் பேர்பாட சிற்றாரே பேசாரே செல்வ பெண்டாட்டி நீ எட்டு புறமும் பொருளேலோ எம்பாவார். கனைத்தில முகத்திறனை கன்றை துறக்கம் அனைத்தில்லாதாரும் அறிந்தேலோ எம்பாவார். புள்ளிவாய் பின்னானை பொன்னா அறக்கடற்கரை தோட்டத்து வாயூர் செங்கை வாயிலிருந்த ஆம்பல்வாய் கும்மியக்கான் செங்கல் தங்கொரு சக்கரம் வேண்டும் கரக்கையன் பங்கையர் கண்ணானை பாரேலோ எம்பாவார். எல்லே இறங்கிலே இன்னொரு எல்லாரும் போனாலும் நாயனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே பொருளோடு போன வாய்ப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மாயி நேரங்கள் கழுவும் நீக்கேலோ எம்பாவார். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திருப்பர் கோமானே உறங்கா எழுகிறார். அனைக்கும் கோடி அனைத்தனதான் மாதவி பந்தன் குத்து விளக்கையில் கோட்டுப்பால் கட்டில் மேல் மெத்தென்ற வந்த சயனத்தின் மேலேறி எத்தனை போதும் தாய்தான் எத்தனை ஏறும் பிரிவாய்க்கு இல்லாயான் தத்துவம் அன்று கரவேலூர் எம்பாவார். மூவர் அமரருக்கு முன் சென்று நப்பின்னை நங்காய் திருவே தூயதார் உங்கமும் தந்தையும் தந்து மணாளனை இப்போது அத்த படைத்தான் மகனே அறிவுரான் ஊக்க முறையால் பெரியாய் உலகின் அங்கன்மா ஞானத்து அரச வருமான அங்கமாய் வந்து கலை கட்டிக்கு எங்கள் மேல் பாவம் இருந்தேனோ எம்பாவார்கள். சீரிய சிங்கம் மயிலுற்று தீவிரித்து வேறு மயில் பொங்க எப்பாலும் பேருதறி மூடி நிமிர்ந்து நுழைவில் புறப்பட்டு போதமா போலே நீ பூவை பூவண்ணா பூவைந்தி புரணம் மறந்தாய் அடி போற்றி சென்றது தென்னினற்றி வென்று பறந்திருக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இந்தியா வந்தோம் இறங்கேலோ எம்பாவார். ஒருத்தி மகனே ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்துவம் படைத்தெழுகிறாறு திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வனத்தும் பாஞ்ச சன்னியமே போதன சங்கங்கள் போய்ப்பாரோ எனவே சால பெருமறையே பல்லாண்டு சிப்பாறு பாடி படை கொண்டு யாம் பெரும் சமானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூரமே.
தோல்வரே தோடை செவிப்பூவே பாரதமே என்பனைய பல்கலும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாசோடு மூடனை செய்து முழங்கென்று கானம் சேர்ந்துள்வோம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்தும் தன்னை தேவி பெருந்தனை புண்ணியம் யாம் பரேலோரெம்பாவாய். உன்னை சேவித்து உன் குற்றாமலையே போற்றும் பொருட்டே அவன் குலத்தில் பிறந்து நீ குற்றேவ எங்களை மாற்றேலோரெம்பாவாய். மங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தில் சேவையார் பிரிஞ்சி அங்க கடல் கொண்ட ஆற்றை அணிப்புரை பஞ்சமர தந்தையர் பட்டர்பிரான் கோதை சொன்ன சகல தமிழ்மாறு முப்பதும் தப்பாமை இங்கே பரிசுரப்பார் ஈரனும் மார்வரத்தோ செங்கல் திருமுகத்தையார் செப்பிஞ்சி அங்கக்கை கொண்ட வாற்றை அணி புதுவை பைநவர தந்தையர் பட்டர்பிரான் கோதை சொன்ன செங்கல் சகதித்தார் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினார் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானார் வாழி வளநாடு வாழியே. பண்புதுவை மலர்கோதை மலர்பதங்கள் வாழியே. கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் ஜோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியார் நல்லபக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாவங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேத மயத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. ஆண்டாள் திருவிலேசனம், ஆண்டாள் திருவிலேசனம்.